விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் எப்படி அமையப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில் வந்து விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரங்கள் கவர் ஆகுது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் எந்த செயலில் ஈடுபட்டாலும் அயராது முயன்று பாடுபடக்கூடியவர்கள். என்ன என்னதான் தோல்வியை சந்தித்தாலும் தன்னுடைய முயற்சிகளில் விட்டு கொடுக்காமல் இறுதியில் இவங்க வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். பண வசதியை பொறுத்தவரை தேவையான அளவுக்கு இவங்ககிட்ட வந்து இருக்கும். பணம் வந்து இவங்ககிட்ட வந்து ரொம்ப செழிப்பாகவே இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களிடம் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று இவங்க வந்து ரொம்பவே ஆசைப்படுவாங்க. பூர்வீக சொத்து சொத்து சொத்துக்களை விற்றாவது தனது தேவைகளை இவங்க வந்து பூர்த்தி செய்து கொள்வார்கள். இளமை பருவத்தில் கஷ்டப்பட்டாலும் நடு வயதில் நல்லபடியாக சம்பாதித்து வயோதிக வயதில் உட்கார்ந்து சாப்பிடும் அளவிற்கு சேமித்து வைப்பார்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, நியாய அநியாயங்களை தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். தேள் போன்ற குணம் கொண்டவர்கள் என்பதால் குறும்புத்தனமும் விஷமத்தனமும் அதிகம் இருக்கும். தனக்கு பிடிக்காதவர்களை அடிக்கடி கொட்டி கொண்டே இருப்பார்கள். பார்ப்பதற்கு அப்பாவி போல இருந்தாலும் விளையாட்டு போட்டிகளில் முதலிடத்தை வகிப்பார்கள். பிடிவாத குணம் அதிகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. பிறருக்கு வந்து அதனால் வந்து எதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு இருக்க போகுது. ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் தொழில் வியாபாரங்கள் உங்களுக்கு செழிப்படையும். ஆன்மீக நாட்டம் வந்து உங்களுக்கு இந்த வருடத்தில் வந்து அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். ஜோதிடம், சித்த, ஆயுர்வேத, மூலிகை வியாபாரங்கள் செழிப்படையும். சிலருக்கு வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளும் உருவாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் செழிப்படையும். ஜீவன காரணகனான பொன்னன் தங்கத்தின் அதிபதியாக குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து மந்த நிலை ஏற்படுத்தினாலும் மே ஒன்றாம் தேதி ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்துக்கு வருகிறார். இதனால் தொழில் விருத்தியடையும். புதிய தொழில்கள் மூலம் நல்ல வருமானத்தை காணலாம். தீராத கடன்கள் சிறுக சிறுக இந்த வருடம் இறுதிக்குள் முழுமையாக அடைபடும். புதிய வாகன யோகமும் மனை நிலங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். புதிய லோன், அதனால் வந்து அதுக்கு நீங்கள் லோன் விஷயத்தில் அலைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வாகனம், வீடு அந்த இதுக்கு லோன் வந்து ஈஸியாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். பிரிந்த தம்பதிகள் கண்டிப்பாக இந்த வருடத்தில் வந்து ஒன்று சேர்வார்கள். விவாகரத்தாகி நிற்பவர்களுக்கு இந்த ஆண்டு மறுமணம் கண்டிப்பாக நடக்கும். உறவினர்கள் மூலமாக நற்செய்தி கிடைக்கும். நண்பர்களின் உதவிகளும் விருச்சிக ராசி அன்பர்களே உங்களுக்கு கிடைக்கும். தாத்தா வழி பூர்வீக சொத்துகள் தானாகவே உங்களிடம் வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு வந்து சிறப்பான ஆண்டாக இருக்க போகுது. உங்களுக்கு வந்து வேலை வேலை விஷயமா வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக அது வந்து சிறப்படையும். உங்களுக்கு வந்து தொழில் விருத்தி வந்து உண்டாகும். நீங்கள் வந்து புதிய தொழிலை கூட முய ஆரம்பிக்கணும்னா இது வந்து ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு திகழும். இது வரைக்கும் உங்களுக்கு வந்து தீராத கடனில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த கடன்கள் வந்து உங்களுக்கு சிறுக சிறுக கண்டிப்பாக இந்த வருடம் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் முழுசாக முழுசாக அடைச்சி முடிச்சிருவீங்க. புதிய வாகன சேர்க்கை, வீடு, மனை, நிலம் இந்த மாதிரி வாங்குறதுக்கு உங்களுக்கு வந்து யோகமும் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் லோனுக்கு ட்ரை பண்ணால் உங்களுக்கு ஈஸியாகவே கிடச்சிரும். இந்த வருஷம் பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி சொந்தக்காரங்க கண்டிப்பாக ஒன்று சேருவீங்க. ஒரு திரும விவாகரத்து கிடச்சவங்களுக்கு வந்து கண்டிப்பாக மறுமணம் இந்த வருஷம் வந்து நல்லபடியாக நடைபெறும். நண்பர்களின் உதவியும் உறவினர்களின் உதவியும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தானாக தேடி வந்து கிடைக்கும். தாத்தா வழி பூர்வீக சொத்துக்கள் கூட உங்களுக்கு தன்னால் தேடி வந்து கிடைக்கும். நான்காம் இடமான அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் தாயாரின் உடல்நலத்தில் சிற்று சற்றளவு கவனமாக இருப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிருங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகார விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறதுனால நாலாம் இடத்துல உங்கள் தாயாரோட உடல்நலத்தில் ரொம்பவே மிகுந்த கவனம் உங்களுக்கு தேவை. வீண் வாக்குவாதங்கள், அதனால் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வீண் வாக்குவாதங்களை வீட்டுக்குள்ளேயும் சரி வெளி இடத்துலையும் சரி வேலை பார்க்குற இடத்துலையும் சரி வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதனால் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து முன் வந்து நீங்களாகவே போடாதீங்க. பங்காளிகளுக்குள் விட்டு கொடுத்து போவது மிக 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 நல்லது. ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பதால் மூன்றாம் நபர்களால் குடும்பத்தில் கலகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ராகு வந்து அஞ்சாம் இடத்துல சஞ்சரிப்பதனால குடும்பத்தில் வந்து உறவினர்களாலேயோ வெளி வட்டாரங்களாலோ ம சம்மந்தமே இல்லாத நபர்களால் கூட உங்களுக்கு வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் மற்றவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் வீட்டு விஷயத்தை வெளியே யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு வீட்டு விஷயத்தை உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிடுறது, உங்கள் குடும்பத்தில் மட்டும் ஷேர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அந்நிய மொழிக்காரர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். வெளிநாடுகளில் பணிபுரிபவர்களுக்கு பண பணிச்சுமை அதிகமாக காணப்படும். வெளிநாடுகளில் பணிபுரிபவர்கள் பணியிடை மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக செய்யாதீங்க. பிள்ளைகளிடம் கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்ளுங்க நடந்து கொள்ளுங்கள். உங்கள் கோபத்தை வந்து விருச்சிக ராசிக்காரங்க பிள்ளைகள்கிட்ட காமிச்சிங்கன்னா அது வந்து பிள்ளைகள் வந்து ரொம்பவே மனசு கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களே, பிள்ளைகளுக்கு அதிக செல்லம் கொடுத்து வளர்க்கவே வளர்க்காதீங்க. அது உங்களுக்கே ஆபத்தாக முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே வந்து யாருக்கும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பங்காளிகளுக்குள் வந்து விட்டு கொடுத்து செல்லுங்க. குடும்பத்துக்குள்ளே மிகுந்த கவனமாக பேசுங்க, பார்த்து பழகுங்க. மூன்றாவது நபரிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அந்நிய மொழிக்காரர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து வெளிநாடுகளில் பணிபுரிபவர்களாக இருந்தாலும் சரி, உள்நாட்டில் பணிபுரிபவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஊர்லேயே பணிபுரிபவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பணியிடை மாற்றங்கள் வந்து இப்போதைக்கு செய்யாதீங்க. இந்த வருஷம் நல்லா இருக்காது உங்களுக்கு. இந்த வருஷம் பணியிடை மாற்றங்கள் உங்களுக்கு நல்லது இல்லை. பெண்களே, விருச்சிக ராசி பெண்களே, திருமண சுப யோகம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் தடையின்றி கிடைக்கும். வேலைக்கு போகும் பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். உறவினர்களால் நன்மைகள் உண்டாகும். விருச்சிக ராசி உத்தியோகஸ்தர்களே, நிலுவையில் உள்ள பணிகளை விரைந்து முடித்து மேலதிகாரிகளால் பாராட்டுகள் கிடைக்கும். பணியிடை மாற்றங்களால் மன மகிழ்ச்சி ஏற்படும். பெண்களே உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களே உங்களுக்கு தொழில் வியாபாரங்கள் வந்து கண்டிப்பாக அந்த வருஷம் செழிப்படையும். விருச்சிக ராசி மாணவர்களே, இந்த கல்வியாண்டில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். கல்வி அறிவும் மேம்படும். கல்வி பயில வெளிநாடு செல்ல யோகம் உண்டு. அம்மா அப்பா ஆசிரியர்களின் பேச்சை சற்று கேட்டு நடந்தால் மிக மிக நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து பரிகாரம் வாரந்தோறும் சனிக்கிழமை கால பை பைரவருக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். இந்த வருடத்தில் வரக்கூடிய தேய்ர தேய்பிறை அஷ்டமி திதியில் திண்டுக்கல் தாடிக்கொம்பு சொர்ண ஆகர்ஷண பைரவ வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு மிக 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 நல்ல பலன்கள் கிட்டும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு வந்து நிறையா நல்ல பலன்களை தர காத்திருக்குது. இந்த வருஷம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். குடும்பத்துலேயும் சரி வெளிநபர்கள்ட்டையும் சரி சொத்து பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். ஆனால் உங்களுக்கு வந்து தானாகவே முதல் முதல் ஆறு மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து தா உங்கள் தாய் வழி தந்தை வழி தாத்தா வழி சொத்து வந்து உங்களுக்கு தானாகவே ஈஸியாகவே கிடைக்கும். உங்களுக்கு வந்து புது வீடு மனை கார் அந்த மாதிரி வாகனங்கள் எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இந்த வருஷம் இருக்குது. பெண்களுக்கு வந்து திருமண பாக்கியம் கிட திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் இதெல்லாம் இந்த வருஷம் கிடைக்க போகுது. நீங்கள் வந்து உங்களோட வேலையை வந்து சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக ரொம்பவே உற்சாகமாக நீங்கள் ரொம்பவே சுறுசுறுப்பாக இந்த வருஷம் ஃபுல்லாக செயல்படுவீங்க. பரிகாரம் சொன்ன அந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வந்தால் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நான் மாணவர்களுக்கு வந்து நல்ல கல்வி அறிவு வந்து மேம்பட போகுது இந்த வருஷத்தில். அதனால் வந்து நீங்கள் உங்கள் பிள்ளைங்க ஆசைப்படுற படிப்பை உங்களால் படிக்க வைக்க முடியும். இப்போ மாணவர்கள் வந்து குழந்தைகள் குழந்தைகளும் மாணவர்களும் வந்து அம்மா அப்பா பெற்றோர்கள் ஆசிரியர்களின் பேச்சை கேட்டு நடந்தால் ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.